பாருங்க அன்பு நண்பர்கள், ரெண்டு சார பாம்பு பிணைஞ்சு கொண்டு இருக்கு. பார்க்க நல்ல வடிவாக இருக்கு. கிட்ட போகக்கூடாது. சார பாம்பு வீட்டுக்கு வாரது நல்ல. நான் நினைக்கிறேன் ஒரு 10 அடி நீளம் இருக்கும் ஒரு பாம்பு. பாம்பு வாரது வீட்டுக்கு வாரது நல்லதுன்று சொல்றவே. சார பாம்பு, சார பாம்பு, சார பாம்பு வாரது இல்லை. இதுக்கு இந்த எங்கட பாரம்பரிய இது வெள்ளை துணி போட்டு நான் கிட்ட நின்று தான் எடுக்கிறேன். ஒரு 10 அடி தூரத்துலேருந்து எடுக்கிறேன். பாஞ்சா ரவுரான் சரி, அவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? அவர் இயற்கையின் அற்புதத்தை பார்த்தீங்களா அப்படி என்ன? இப்போ நான் புதுவாக பேஷண்ட் வந்திருக்கணும். அக்கரைப்பற்று, அனுராதபுரம் எல்லா இடமிருந்து வந்திருக்கணும். நான் அவை தான் சொல்லிச்சு நம்ம ரெண்டு பாம்பு நிற்குதுண்டு. அப்போ இது கொஞ்சம் பத்தையாக இருக்குது, பொட்டோட துப்புரவாக்கணும். எல்லாம் வேலை செய்ய வர ஆட்கள் எல்லாரும் ஒரு தடவை நம்ப இல்லாமல் கிடக்கு. அதில் எல்லாம் இந்த போய் மரம் இதெல்லாம் கஞ்சல்கள் மரங்கள் இடக்கெல்லாம் துப்புரவாக்கணும். உள்ளுக்க போயிட்டு நம்ம அங்கே தலை கிடக்கு, இங்கே வால் கிடக்கு. இங்கே ஒரு இயற்கையின் அற்புதம். நிச்சயமா நாக பாம்பு இல்லை, சாரை. சாரை பொதுவாக வீட்டுக்கு வந்தால் தங்கம்னு சொல்கிறது, செல்வம்னு சொல்கிறவே. அது ஒரு பாரம்பரிய முறை. அது இந்த உண்மை பொய் எனக்கு தெரியாது. பிணைஞ்சு போயிருக்கு பாருங்க.
கிட்ட வருது, எனக்கு கிட்ட வருது.